நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. கண்ணபுரம் தேர் திருவிழா இனிதே நிறைவு பெற்று நம்ம வந்து மாடுகளை மீண்டும் வந்து நம்மளுடைய சிவகிரி கேட்டில் ஃபார்ம்லேருந்து பண்ணையிலிருந்து விற்பனை பதிவுகள் வந்து பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஆரம்பிக்குதுங்க. எப்போ வேணாலும் நம்ம ஒவ்வொரு வீடியோ பதிவிலும் நம்ம சொல்கிற மாதிரி எப்போ வேணாலும் வீட்டுக்கு வாங்க. மாடு பிடிச்சிருந்துன்னா அட்வான்ஸ் பண்ணுங்கள், ஏற்றி அனுப்புகிறோம், கயிறுகளை மாற்றிடுறோம், குடல் புழு நீக்கம் பண்ணி கொடுத்துட்றோம். உங்கள் இடத்துல கொண்டு வந்து இறக்கி கொடுத்துட்டு வண்டி வாடகையும் மாட்டினுடைய வீ மீதி தொகையும் வண்டியில் வாங்கிக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை கம் கண்டிப்பாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோமுங்க. வீடியோ பதிவில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆறு தரமான காங்கேயம் மயிலை மாடுகள் இருக்குதுங்க. கண்ணபுரம் மாரியம்மன் தேர் திடலிருந்து வாங்கிட்டு வந்த தரமான மாடுகள். நமக்கு உத்தரவாதத்தோட எல்லா மாடுகளும் நம்ம ரெகுலராக வாங்குறவங்ககிட்ட தெளிவாக பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கிறோங்க. அனைத்து மாடுகளுக்கும் உத்தரவாதத்தோடு இன்றைக்கி விற்பனை பதிவு இருக்குது. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். பதிவில் முன்னாடி இருக்கிறது இரண்டு பல், மன்னிக்கோங்க, இரண்டாம் நீத்து ஆறு பல் மயிலை மாடு, பெருங்கூட்டு மாடுங்க. ஒன்பது மாதம் சினை, மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளைக்கு நம்ம ரெண்டு கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். மடியில் நேரம் ஒரு மூணு லிட்டர் பால் இருக்குங்க. மாடு நீள உயரத்தில் நல்ல பெருவெட்டான மாடு. கொம்பு அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வெளாறு கொம்பு அமைப்பில் இருக்குங்க. ஆறு பல் இரண்டாம் நீத்து மயிலை மாடு, ஒன்பது மாதம் சினை, மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டாமுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். மாடு சுழி சுத்தமாக இருக்குது. நேரம் மடியில் ஒரு மூணு லிட்டர் இருக்குங்க பால். வால் வந்து நிலம் தொடுற அளவுக்கு இருக்குதுங்க. நெத்தி வந்து குழி நெத்தி, கொம்பு ரெண்டும் மாறாமல் ஒரே வெளார கொம்புல இருக்குங்க. மாடு ஒரு வீட்டில் வீட்டில் ஒரு மாடு இருந்தாலும் நல்ல குதிரை பொறப்பாக நல்ல ஷோ குவாலிட்டியில் நிற்கிற மாதிரி தெளிவாக இருக்குங்க. நல்ல மாடு வந்து வீடியோவில் பார்க்குறத விட நேரில் நல்லா பெருவெட்டாக தெரியுங்க. நாலு காம்புக்கும் இடைவெளி தெளிவாக இருக்குது. காம்புக்கான அகலமும் தெளிவாக இருக்குது. மாடு வந்து பார்த்தீங்கன்னா கறி உடம்பு இல்லாமல் உடசலான உடம்புங்க. அதனால் கண்டிப்பாக கறவை திறன் கூடி வருங்க. இந்த மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மூன்றாம் ஈத்து மயிலை மாடு, ஒன்பது மாதம் சினைங்க. மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். பாலோட அளவீடு காலையில் ரெண்டு, சாயங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒன்றரை டு ஒன்றே முக்கால் லிட்டர் பால் கறக்கலாமுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மேய்ச்சல் முறையில், அதாவது அண்ணாங்கால் போட்டு நல்லா மேய்ச்சலுக்கு போன மாடுங்க. நல்ல குணவனமாக இருக்குது. முகம் பார்த்தீங்கன்னா குட்டை முகம், கொம்பு அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா வட்டக்கொம்பில் வரும். நல்ல புறதட்டு ஏத்தம், மடிகால் சுத்தமாக இருக்குதுங்க. ஒரு பதினஞ்சு நாளில் கன்று ஈனிருங்க. இந்த மாட்டினுடைய விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க.
மூன்றாம் ஈத்து மயிலை மாடு, ஒன்பது மாதம் சினை, மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டுள்ளது. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். மாடு சுழி சுத்தமாக இருக்குது. மாடு மேய்ச்சல் முறையில் நல்லா மேய்ஞ்ச மாடுங்க. ரெண்டு கால்லையுமே பார்த்தீங்கன்னா அண்ணாங்கால் போட்ட தழும்பு இருக்குங்க. வால் ந நிலம் தொடுற அளவுக்கு இருக்கும். மடிகால் சுத்தமாக இருக்குதுங்க. பாலோட அளவீடு நல்லா கற வச்சோம் அப்படின்னா காலையில் மூணு லிட்டர் நம்ம மடியில் இருக்கும். நம்ம ரெண்டு கறந்துக்கலாம். சாயங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே முக்கால் அளவு கறந்துக்கலாமுங்க. நாகரிகத்தில் ரொம்ப நல்ல மாடுங்க. நல்ல முகாமைப்பில் இருக்குது. ஒரு கால் அணைக்காமல் ஒரு மாடு வேணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி வேணும், காலையில் ரெண்டு சாயங்காலம் ஒன்றே முக்கால் லிட்டர் அளவுக்கு வேணும் அப்படின்னா நல்ல கொம்பு தலையில் வேணும்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. இன்றைய பதிவில் போடப்பட்ட அனைத்து மாடுகளுக்குமே காங்கேயம் கண்ணு மாடுகளுக்கு காங்கேயம் கண்ணு போடுறதுக்கு, கண்ணு போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் உண்டுங்க. மாற்றம் வந்தால் வேறு மாடு உங்களுக்கு மாற்றித்தரப்படுங்க. அதே மாதிரி ஜாயிண்ட் வாடகை அனைத்து ஊர்களுக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சிருந்து அந்தந்த ஊர்களுக்கு வரக்கூடிய வாகனங்களை ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நாகரிகத்தில் ரொம்ப நல்ல மாடு. சிறுநாறு மாடுன்னு சொல்லுவாங்க. அதாவது வால் வந்து பெரு வால் இல்லாமல் ரொம்ப பயிர் வாலாக, கொம்பு வந்து கனமில்லாமல், அடிக்கொம்பு கனம் இல்லாமல் அளவான கொம்பா, நெத்தி வந்து குழி நெத்தியாக, அதே மாதிரி மடிகால் வந்து தெளிவாக சுத்தமாக நாலு காம்பு ஒரே மாதிரி அள்ளி வச்ச மாதிரி இருக்கிறது. எல்லா பொறுப்புகளோடும் இருக்கக்கூடிய மாடுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது இரண்டாம் ஈத்து நான்கு பல் பெருங்கூட்டு மயிலை கிடாரிங்க. ஆறு மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஏன்னா ஒரு ஈத்து ஈனிருச்சு, பல்லு பாக்கியாக இருக்குது. ஆறு மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதியும் படுத்தியாச்சுங்க. தலையீத்துல வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஒரு ஒன்றரை லிட்டர் கறந்துருக்காங்க. இந்த ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக ரெண்டு ஒன்றையும் நம்ம கறக்க முடியுங்க. மாடு வந்து நாகரிகத்தில் கொம்பு அமைப்பில் தலகால் அமைப்பில் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணபுரம் தேர் திடலில் விற்பனைக்காக இருந்த மாடுகள் தானுங்க. மாட்டினுடைய உரிமையாளர்கள் வந்து கொஞ்சம் விலை வந்து கூடுதலாக சொல்லிட்டு இருந்த சூழல்னால மாடுகள் வந்து அங்கே விற்பனை ஆகலை. நம்ம வந்து கடைசி நேரம் அப்படிங்கிறதுனால நம்ம மாடுகள் கன்றுகளை வாங்கிட்டு வந்து நம்ம சேனல் நண்பர்களுக்காக மறு விற்பனையாக நம்ம போடுறோங்க. நம்ம வந்து வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு முறை தெளிவுபடுத்தி செனையும் அங்கே வந்து உறுதிப்படுத்திட்டு தான் மாடுகளையும் நம்ம வாங்குகிறோம். அனைத்துக்குமான உத்தரவாதங்களும் நம்ம வந்து sivagiri cattle farm சார்பாக எந்த மாடாக இருந்தாலும் நம்ம கொடுக்குறோங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல திமில் அமைப்புங்க. நல்ல கொம்பு தலையில் இருக்குது. பல்லு வந்து நாலு பல்லு, ஆறு மாதம் செனை, நல்ல ஷோ குவாலிட்டியில் இருக்குங்க. ஏற்கனவே உங்கள்கிட்ட ஒரு மாடு இருக்குது. அது பால் வற்றும் போது ஒரு செனை பல்லு பாக்கியில் ஒரு மாடு கால் அணைக்காமல் வேணும் அப்படின்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. இந்த க மாட்டினுடைய விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க.
இரண்டாம் ஈத்து நான்கு பல் ஆறு மாதம் சினை மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல கொம்பு தலைங்க. ரெண்டு கொம்பும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக முன்ன பின்னதெல்லாம் ஒரே மாதிரி இருக்குங்க. கிடாரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திமிலேத்தமாக, நல்ல புறவேத்தமாக, வால் இறக்கம் எல்லா பொறுப்புகளோடும் தெளிவாக இருக்குது. நெட்டு வெட்டில் எல்லாமே இருக்குதுங்க. இன்னும் ஆறு பல் எட்டு பல் சேர்ற வரைக்கும் அதுக்கான வளர்ச்சி இருக்கும். அதனால் கிடாரி வந்து மாடாகும்போது நல்லா தெளிவான மாடாயிருங்க. அதனால் கால் அணைக்காமல் பாலுக்கு நிற்கிறதுக்கு, காங்கேயம் கன்று போடுறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு உத்தரவாதம் இருக்குதுங்க. நல்ல தரமான பல்லு பாக்கியில் ஆறு மாதம் சினை உறுதி செய்யப்பட்ட கிடாரி வேணும்னா இந்த கிடாரி தேர்வு செய்யலாம். விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நான்காம் ஈத்து மயிலை மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குது. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் பிடிக்கலாம். பெண்களோட பராமரிப்பிலேயே தான் இருந்தது. பெண்கள் வந்து பால் கறக்கிறதும் இந்த மாட்டில் பால் கறக்கலாமுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மடியை நீவலாம், உடம்பை நீவலாம், எந்த விதமான கூச்சம் எதுவும் கிடையாதுங்க. நல்ல கொம்பு தலையில் நல்ல திமிலேத்தமாக தெளிவான நல்ல மடியால் சுத்தத்தில் இருக்குதுங்க. இன்னொரு இருபது நாளில் கன்று ஈனுங்க. நான்காம் ஈத்து மயிலை மாடு ஒன்பது மாதம் சினை மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் பால் கறக்கலாமுங்க. பெண்களோட பராமரிப்பில் இருந்த மாடு தானுங்க. நல்ல புறவேத்தம், நல்ல உடல் வரிசையில் இருக்குதுங்க. இந்த மாட்டினுடைய கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா மடியில் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தாலி வச்சோம் அப்படின்னா காலையில் ஒரு ரெண்டரை, சாயங்காலம் ஒரு ரெண்டரை லிட்டர் நம்ம கறக்கிற அளவுக்கு நல்ல மடியால் சுத்தத்தோடு இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு ஒரு அஞ்சு லிட்டர் கறவை கறந்தோம்னாலும் கண்ணுக்கு ஒவ்வொரு லிட்டர் பால் வேணும்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. கன்று ஈனும்போது நம்ம கடைபிடிக்க வேண்டிய அடிப்படையான விஷயங்கள் என்னென்ன, அதே மாதிரி கன்று ஈனிய பிறகு ஒரு மூணு நாலு நாளைக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம கடைபிடிக்கணும், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மாடுகள் தொடர்பாக ஏதாவது சந்தேகங்கள், முதலுதவி மருந்துகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம வீடியோ ஃபைலாக Sivagiri cattle farm WhatsApp group நண்பர்களுக்கு மாதம் ஒரு முறை அனுப்புகிறவங்க. நீங்கள் மேலே இருக்க நம்பருக்கு உங்களுடைய பெயர், மாவட்டத்தை போட்டு பதிவு பண்ணுங்கள். ஒரு மாடு புதுசாக வாங்குறீங்க, முதல் முறையாக வாங்குறீங்கன்னா உங்களுக்கு தேவையான அடிப்படையான ஒரு விஷயங்களை நாங்கள் வந்து video file, audio file, P D F ஃபைலாக உங்களுக்கு அனுப்புகிறோங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நீவி பார்க்கலாம், மடி நீவி பார்க்கலாம். உடல் கூச்சம் இல்லாத பெண்கள் பிடிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சாதுவான மாடு. கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாங்க. கொம்பு தலை வந்து ரொம்ப கழியாத அளவுக்கு தெளிவான கொம்பு தலையில் இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு ஒரு மயில மாடு நல்ல தெளிவான கொம்பு தலையில் வேணும் அப்படின்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். கறவை திறனும் தெளிவாக இருக்குதுங்க. ஏன்னா நம்ம ஒன்றுக்கு ரெண்டு தடவை ஒவ்வொரு இடத்துலையும் தெளிவுபடுத்தி கேட்டு தான் வாங்குகிறோம். கன்று போட்டதுக்கப்புறம் அதுக்கு வந்து முறையான அடர் தீவனமும் முறையான பராமரிப்பும் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கறவை எதிர்பார்க்கலாம். நல்ல மடிகால் சுத்தம். எல்லா மாடுகளுமே வந்து பார்த்தீங்கன்னா தோல் நைஸில் தோல் சுத்தத்தில் இருக்குங்க. அதனால் உடசலாக இருக்கிறதுனால கண்டிப்பாக கறவை திறன் வந்து கூடி வருங்க. அடுத்ததாக நம்ம வீட்டில் வாங்கியிருக்கிறது நான்காம் ஈத்து நல்ல ஷோ குவாலிட்டியில் ஒரு மயிலை மாடுங்க. நம்ம எங்கே போய் நின்னாலும் ஒரு ஷோ குவாலிட்டியில் நிற்க இருக்கணும் அப்படின்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா நான்காம் ஈத்து பெருங்கூட்டு மயிலை மாடு, இரட்டை திமிழ் அமைப்போடு இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குது. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. இந்த மாட்டினுடைய விற்பனை விலை அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல ஷோ குவாலிட்டியில் ஒரு மயில மாடு வேணும், நல்ல புறவேத்தமாக, நல்ல திமிலேத்தமாக, நல்ல சிறு கும்பில் குழி நெத்தியில் கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி சுழி சுத்தமாக வேணும்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. நேரம் மடியில் மூணு லிட்டர் இருக்கும். நம்ம ரெண்டு கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. இந்த மாதிரியான கொம்பு தலையில் இருக்கிற மாடுகளை ரொம்ப பேர் விரும்பி வாங்குவாங்க. ஏன்னா வீட்டில் ஒன்று இருந்தாலும் லட்சுமி கடாட்சமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகங்க. கொம்பு ரெண்டும் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. பார்வைக்கு நம்ம வந்து வீட்டில் ஒரு மாடு நின்னாலும் நல்லா ஜம்முன்னு தெளிவாக நிற்கிற மாதிரி இருக்கும். ஒரு குதிரை பொறப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். திமிலும் ரெட்டை திமிலாக இருக்கும். புறவு நல்ல ஏத்தமாக இருக்குது. மடியால் சுத்தத்தோடு இருக்குதுங்க. வேலைக்கு மடியில் மூணு இருக்கும். நம்ம ரெண்டு ரெண்டு கறந்துக்கலாம். காங்கையும் கன்று போடும். கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வரும். கால் அணைக்காமல் பால் கறக்கலாமுங்க. எந்த மாடுமே புதுசாக முதல் முறையாக நீங்கள் நாட்டு மாடு வாங்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா வீடியோ பார்த்தோ நேரில் பார்த்தோ வாங்குறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு வண்டி வாகனத்தில் வருது அப்படின்னா இரண்டு நாட்களுக்கு அந்த மாடுகளை கழுவாதீங்க. அதே மாதிரி போய் தடவி பார்க்கணும் நீவி பார்க்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. நம்ம வீடியோவில் எல்லா மாடுகளையும் அந்த மாதிரி பண்ணலாம்னு நம்ம சொல்கிறது கிடையாதுங்க. ஒரு சில மாடுகளை சொல்கிற மாடுகளை வேணால் நீங்கள் அதை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி மாடுகளை பிடிக்கும்போது ஒரு இரண்டு நாட்களுக்கு ஒரு சின்ன குச்சியை கையில் வச்சு பிடிக்கிறது ரொம்ப சிறப்புங்க. ஏன் அப்படின்னா வண்டியில் வரும்போது மாடுகள் கண்டிப்பாக கொஞ்சம் பதட்டம் அடைஞ்சிருக்கும். இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் யாரும் வந்து ஒரு தப்பு மாடு வந்து கழிப்பாக இருக்குது பார்வைக்கு வந்து எடுப்பா இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லைங்க. எல்லாமே தெளிவாக இருக்குது. கொம்பு, தலை, நெத்தி, வால்கொடி, அதே மாதிரி புறவேத்தம், திமிழ் அமைப்பு, மடிவால் சுத்தம், கால் அணைக்காமல் கிடக்கிறது, சுழி சுத்தமாக இருக்கிறது, நாட்டுக்கண்ணு கேரண்டியோடு இருக்கிறது, அனைத்து பொறுப்புகளோடும் இருக்கக்கூடிய நல்ல பெருங்கூட்டு இரட்டை தமிழ் அமைப்போடு இருக்கக்கூடிய மயிலை மாடு ஒன்பது மாதம் சினை, இன்னும் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளில் கன்று ஈனுங்க. விற்பனை விலை அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஒரு மாட்டினுடைய விற்பனை விலை வந்து ஒரு பதினஞ்சு பேராமீட்டரை வச்சு தான் தீர்மானம் செய்யுதுங்க. அதனுடைய முகம், அதனுடைய கொம்பு, அதனுடைய திமிழ், அதனுடைய புறவேத்தம், எத்தனாவது ஈத்து, பல்லு பாக்கியா இருக்குதா, கால் அணைக்கணுமா, கால் அணைக்க வேண்டாமா, ஆண்கள் பெண்கள் பிடிக்கலாமா, சுழி சுத்தமாக இருக்குதா, கூடுதல் லட்சுமி சுழி தாமணி சுழி ஏதாவது இருக்குதா, எவ்வளோ கறவை திறன் வருது, என்ன காலைக்கு என்ன சேர்த்து இருக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு மாட்டை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி பெருங்கூட்டு மாடா, சிறுங்கூட்டு மாடா, குறுங்கால் மாடா, ஒத்த நாடி மாடா, ரெட்டை நாடி மாடா, இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு விஷயங்களை உள்ளடக்கி தான் ஒரு மாட்டோட விலை நிர்ணயம் தீர்மானிக்கப்படுது. பாலோட அளவீடு மட்டும் வச்சு கிடையாதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது Z-Black ஒரு காராம்பசு கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்குது. இரண்டு பல் இப்போ தான் விழுந்து முளைக்குதுங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காராம்பசு காலைக்கு இணை சேர்த்து இருக்குது. இன்னும் வந்து சினை உறுதி செய்யப்படவில்லை. ஒரு இருபது நாள் தான் ஆகுதுங்க காராம்பசு காலைக்கு இணை சேர்த்தி. அடியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கால்களுக்கு நடுவாண்ட ஒரு சின்ன மறை வந்து வெள்ளை மறை இருக்குதுங்க. ஆனால் நிறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜெட் பிளாக்ல இருக்குங்க. இந்த கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. இரண்டு பல் போட்ட Z-Black காராம்பசு கிடாரி. காது உள்மடல் கருப்பு, காம்புகள் நாலும் கருப்பு, மேல்நாக்கு கருப்பாக இருக்குங்க. காராம்பசு காலைக்கு இணை சேர்க்கப்பட்டு இருபது நாள் ஆகுது. இந்த கிடாரி பொறுத்த வரைக்கும் இரண்டு பல் போட்டிருக்குது. இரண்டு கால்களுக்கு நடுவாண்ட பார்த்தீங்கன்னா சின்ன வெள்ளை புள்ளி இந்த கிடாரிக்கு இருக்குதுங்க. அது வந்து உங்களுக்கு இந்த ஜெட் பிளாக்ல இதே மறை இல்லாமல் இருந்தால் இன்றைய சூழலில் இதே கிடாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு அறுபத்தையாயிரம் ரூபா வரைக்கும் விற்பனையாகக்கூடிய சூழல் இருக்குதுங்க. அதனால் இந்த மறை இருக்கிறதுனால நம்ம வந்து வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கிறோங்க. மற்றபடி காராம்பசுக்கு உண்டான காது உள்மடல் கருப்பு, காம்புகள் நாளும் கருப்பு, மேல்நாக்கு கருப்புங்கிற அனைத்து விஷயங்களும் தெளிவாக இருக்குதுங்க. நீங்கள் இந்த காராம்பசு கிடாரி வாங்கணும்னா மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிக்கணுன்னாலும் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்புவாங்க. அதன் அடிப்படையில் மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி உண்டு. ஜாயிண்ட் வாடகை கண்டிப்பாக பண்ணி கொடுக்க முடியும். ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சிருந்து அந்தந்த ஊர்களுக்கு வரக்கூடிய வண்டியில் அனுப்ப முடியுங்க. கிடாரி வந்து பொறுத்த வரைக்கும் நல்ல திமிழுங்க. கொம்பு வந்து கனம் இல்லாமல் தெளிவான பயிர் கொம்பாக இருக்குதுங்க. நாளைக்கு மாடாகும் போது ஒரு வட்டக்கொம்பாக வந்து சேருங்க. நல்ல நிறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஜெட் பிளாக்ல இருக்கக்கூடிய நிறம்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பெண்கள் பிடிக்கக்கூடிய ஒரு மூன்றாம் ஈத்து மயிலை மாடு. மூணு டு நாலு மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. இந்த மாட்டினுடைய விற்பனை விலை முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஏன்னா எல்லா மாடுகளையும் நம்ம வந்து பெண்கள் பிடிக்கிறோம். நம்ம இது வந்து வாங்குற இடத்துல எடுக்கப்பட்ட வீடியோ, அவங்க வந்து கைப்பட பிடிச்சி காட்டினது தான். ஈத்து வந்து மூணாம் ஈத்து மயிலை மாடு. மூணு டு நாலு மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குது. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். இந்த மாட்டினுடைய விற்பனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு இருக்கிற இடம் திருப்பூரில் இருக்குதுங்க. யாராவது நண்பர்கள் அந்த பகுதியில் வேணும் அப்படின்னா இன்று வந்து பார்க்கணுன்னா கூட நேரடியாக வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்க முடியும். நம்ம வந்து மாடு இருக்கிற இப்போ இருக்கிற கட்டுத்தரையில் இருக்கிறவங்களோட ஃபோன் நம்பர் கூட உங்களுக்கு பகிர்ந்துக்க முடியுங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு மாடுகளையும் விற்பனை செய்யும் போது ஒன்றுக்கு இரு முறை வந்து அதை தெளிவுபடுத்தி அதுக்கான உத்தரவாதங்களை கேட்டுட்டு தான் நம்ம வந்து சேனலின் வழியாக அந்த விஷயங்களை சொல்கிறோங்க.
அதனால் அவங்க நமக்கு வந்து உத்தரவாதம் கொடுக்கலனா கூட நம்ம வந்து விற்பனை செய்யக்கூடிய மாடுகளை அனைத்து உத்தரவாதங்களோட நம்பிக்கையாக நம்ம வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்கிறோம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையோட மாடுகள் கன்றுகளை அனுப்புகிறோங்க. அதனால் இன்றைய வீடியோ பதிவில் போட்டிருக்க மாடில் எந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் தேர்வு செய்யலாம். இல்லை பெண்கள் மட்டுமே பராமரிக்கிற மாதிரி ஒரு இளைஞனை வேணும்னா இந்த மாட்டை வாங்கிக்கலாம். விற்பனை விலை முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையில் உண்டுங்க. நன்றி, வணக்கம்ங்க.